My we three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் என்னுடைய வீட்டில் my we three product வாங்கி பயன்படுத்தினது தான் ஒன் பை ஒன்னாக நான் காட்டியிருப்பேன். வாங்கி பயன்படுத்தின எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்றா நான் தனித்தனியாக நான் யூஸ் பண்ணி நான் பெனிஃபிட் அடைஞ்ச விஷயத்தை பற்றி வீடியோ பின்னாடி வர இருக்குது, நீங்களே அதை பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஒரு தனி சிறப்பு இருக்குது. எந்த ப்ராடக்ட்டுமே வாங்கி இதில் எனக்கு பயன் இல்லை, இது வாங்கின ஏன் தான் வாங்கணும் அப்படின்ற நினைக்கவே இல்லை. ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது. அது கண்டிப்பாக நம்மளுக்கு எப்படி ஒர்க் ஆகிருக்கு, நம்மளுக்கு எப்படி பயனளிச்சிருக்குன்றதை பற்றி ஃபுல்லான விளக்கத்தை நான் ஒன் பை ஒன்னாக வரக்கூடிய வீடியோக்களில் நான் போட போகிறேன். நான் என் கம்பெனிக்காக சப்போர்ட் பண்ணிட்டேன். நீங்களும் நம்ம கம்பெனி வளர்ச்சி அடைவதற்காக உங்களால் முடிந்த எல்லா ப்ராடக்ட்டையும் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.